Hi friends, welcome to Deepu's Dog Kennel. I am Deepu. Last வீடியோவில் வந்துட்டு ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் வீடியோ கொடுத்துருந்தேன். அதை என்னுடைய ஃபஸ்ட் வீடியோ. அதில் வந்து உங்களுடைய நிறைய வியூவர்ஸு, நிறைய சப்ஸ்கிரிப்ஷன், நிறைய பேர் வந்து பார்த்துருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் இருக்காங்க நமக்கு சப்போர்ட் இருக்குது அப்படின்ட்டு. அந்த மகிழ்ச்சியில் வந்துட்டு ஆஹ், இன்னொரு வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து பப்பீஸ் நிறைய பேர் வந்து இப்போ வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கான வீடியோ இது. அதாவது புதுசாக வந்து பப்பீஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னும் போது அதை வந்து எந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணணும், எப்படி எந்த இந்த இப்போ நம்ம வீட்டுக்கு எந்த மாதிரியான பப்பீஸ் சூட் ஆகும் அப்படின்றத பற்றி அதை கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பண்ணலாம், பப்பீஸ் எடுத்ததே சில பேருக்கு ஃபஸ்ட் டைம் டாக் வளர்க்குறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால வந்துட்டு அதை பற்றி ஒரு சில இதெல்லாம் நான் பேச போகிறேன் ஃப்ரீயாக உங்ககிட்ட. பொதுவாக வந்து நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க தான் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, பப்பீஸ் வாங்குறோம் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பப்பீஸ் வளர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அப்பார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு சில பப்பீஸ் இருக்குது. அதே மாதிரி தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸ், வில்லா, இந்த மாதிரி இன்னும் நிறைய இடத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி சூட்டபிளான நம்ம டாக்ஸ் வளர்த்தோம்னா நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். முதல்ல நமக்கு என்ன என்ன நீடு, பப்பி வந்துட்டு ஒரு டாக்ன்றது வந்து ஒரு நல்ல கம்பேனியன், ஃப்ரெண்ட்ஷிப்பு. அடுத்தது வந்து நம்ம எதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு சிலர் வந்து டாக் வந்து கார்டிங்கு, வாட்சிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த திருட்டு பயம் அந்த இந்த மாதிரி இடத்துக்கு இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய டாக்ஸ் இருக்குது. இல்லை பெட்டாக வளர்க்கணும், வீட்டு உள்ள வச்சு வளர்க்கணும் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய பிரீட்ஸ் இருக்குது. இப்போ பொதுவாக இப்போ அப்பார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து டாய் பிரீடு தான் வந்து சூட் ஆகும் எல்லாருக்குமே. ஸ்பிட்ஸு, அப்புறம் ஷிட்ஸு, பீகல், அப்புறம் வந்து பக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறைய பப்பீஸ் இருக்குது. அது அப்புறம் டேஷ் அண்ட் இந்த மாதிரிலாம் வளர்க்கலாம். இண்டிபெண்ட் ஹவுஸ் அப்படி வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஏற்ற டாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு லேப்பு, கோல்டன் ரெட்ரீவர் இருக்குது. அதுலேயே கொஞ்சம் வாட்சிங் கம் பெட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குது, டோபர்மேன் இருக்குது, பாக்ஸர், இந்த மாதிரி நிறைய பிரீட்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னும் டேன் இருக்குது, கிரேட் டேன் இருக்குது, புள்ளி குத்தா, இது மாதிரி நிறைய பெரிய பெரிய பிரீட்ஸ்லாம், லார்ஜ் பிரீட்ஸும் அதிகம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம எதுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான பப்பி வந்து நம்ம எடுத்து வளர்க்கணும். இப்போ ஒரு பப்பி எடுக்கிறீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் எடுக்கிறது தான் கரெக்டு. சில பேர் இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் குட்டிலேயே வந்து வாங்கிடுவாங்க. அது வந்து பால் குடிச்சிட்டு இருக்கும், அது குட்டியாக இருக்கும். அதுக்கும் நம்ம வந்து ஃபீட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் அது ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்னும் போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் பப்பி எடுத்துகிட்டு வந்ததே ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெட்டினரியன் டாக்டர் கிட்ட போயிட்டு அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேக்சின் போடுவாங்க, பப்பி டிபின்றது, அதை போடணும். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வந்து அந்த பப்பிக்கு வந்து டிவார்மிங் பண்ணியிருக்காங்களா அதெல்லாம் கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு வெட்டினரியனுடைய அட்வைஸ் படி நீங்கள் அந்த வேக்சினேஷன் ஒரு மூன்றரைலேருந்து நாலு மாதம் வரைக்கும் அதுக்கு மொத்தம் நாலுலேருந்து அஞ்சு வேக்சினேஷன் வரும். இந்த மாதிரி பப்பி டிபி வேக்சினேஷன் வரும். இந்த மாதிரி பப்பி டிபி அது நைன் ப்ளஸ் ஒன்று, கடைசியாக வந்து ரேபிஸ் வேக்சினோட முடியும். இந்த மாதிரி இத்தனை வேக்சின் போட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் எவ்ரி இயர் ஒன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி வேக்சினேஷன் போடணும். இப்போ அது இல்லாமல் வந்து இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேக்சின் ரெக்கார்டெல்லாம் வந்து இப்போது லைசன்ஸு, டாக் லைசன்ஸ்க்கு வந்து தேவைப்படுது. அதனால நீங்கள் அதை பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மூன்றுலேருந்து நாலு மாதம் இந்த வேக்சின் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த பப்பியை வந்து வீட்டை விட்டு வெளியில் விடக்கூடாது, வீட்டு உள்ளே தான் வச்சுருக்கணும். ஏன்னா வந்து அந்த வேக்சின் முடிகிற வரைக்கும் அதுக்கு வந்து மற்ற காற்று மூலியமாக நிறைய நோய்கள், பாரோ, இந்த டிஸ்டம்பர் அப்படின்றதெல்லாம் இருக்குது. பாரோலாம் வந்ததுன்னா வந்து அது ஒரு மறுபிறவின்னே சொல்லுவாங்க. அது மோஸ்ட்லி பப்பிக்கு தான் அட்டாக் ஆகுது நிறைய. அதே மாதிரி இந்த டிஸ்டம்பர்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்ததுன்னா அது பயக்கிறது வந்து சாத்தியமே இல்லை. அதெல்லாம் ரொம்ப ஒரு இதுக்கு காற்றுல பரவுற இது. அதனால அந்த மூணு நாலு மாதம் வந்து நீங்கள் அந்த பப்பியை வந்து நம்ம வீட்டு உள்ளே தான் வச்சுக்கணும் அந்த வேக்சின் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பப்பியை வந்து வெளியிலேயே வாக்கிங் எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போகணும். ஒரு பப்பி எடுக்கிறீங்கன்னும் போது முடிஞ்ச வரைக்கும் அதோடைய பேரண்ட்டை பார்த்து எடுக்கிறது நல்லது. மதரையாவது பார்க்கணும் அதை, ஏன்னா பார்க்கும்போது தான் தெரியும் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேரண்ட்டை பார்த்துட்டு எடுங்க, ஃபார்ட்டி டேஸில் எடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பப்பீஸ்னால் மேல் பப்பி தான் எடுப்பாங்க. ஃபீமேல் பப்பின்னா வந்து இந்த ஈட்டுக்கு வந்தால் என்ன ஆகும், ப்ளீட் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உங்களுடைய சாய்ஸ், அது நீங்கள் மேலோ ஃபீமேலோ எடுக்கிறது பார்த்துக்கணும். ஏன்னா அது ஒரு குழந்தை மாதிரி தான், அது அஞ்சு வயசு குழந்தைக்கு உண்டான அந்த இதுதான் இருக்கும். அதுக்கு அதுக்கு எல்லாரும் விளையாடணும், எல்லாம் எதை பார்த்தாலும் வாயில தான் பிடிக்கும். நமக்கு கை எப்படியோ அதுக்கு வாய், அதுதான். அதே மாதிரி அதுக்கு பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அது க்ரோயிங், அது பால் பல்லுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எல்லாத்தையுமே கடிக்கும். அது இன்னும் எப்படி சொல்கிறதுனா ஒரு டேஸ் ஏற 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 பார்த்தீங்கன்னா அந்த பல்லு ஊறும். அதுக்கு ஊறும்போது இந்த சின்ன பசங்கள்லாம் எப்படி இந்த பல்பம் சாப்பிட்றது, பேப்பர் இது பண்ணுறது, கடி சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் அதுக்கும் வந்துட்டு மேட்டை கடிக்கும், நம்ம செருப்பு ஷூவை கடிக்கும், துணியை கடிக்கும். பல்லும் கொஞ்சம் குட்டியாக ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா, அதனால அந்த மாதிரி இருக்கும். ஃபைவ் சிக்ஸ்டி டேஸ்லேருந்தே கொடுப்பாங்க tonic, multi vitamin tonic, calcium tonic இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்கும்போது அது கொஞ்சம் அந்த இது இதுவாக இருக்கும். இருந்தாலும் அந்த நேரத்தில் பல்லு ஊறும். அது பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் அந்த பல்லு ஊறுறது இருக்க தான் செய்யும். அதே மாதிரி அதோடைய பல்லு ஷார்ப்பாக இருக்கும். அப்போ வந்து தெரியாமல் வந்து நம்ம விளையாட்டாக கூட கடிக்கும்போது அந்த பல்லு ஷார்ப்பில் வந்து நமக்கு சின்ன சின்னதாக பிளட் இது வரும். அதுக்கு வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நாங்கள் என்கிட்டலாம் நிறைய வாட்டி அந்த மாதிரி கடிச்சிருக்கு. என் வீட்டில் என் பையனையும் வீட்டில் எல்லாரையும் கடிச்சிருக்கு. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பிளட்டு வந்ததுன்னா டிடி ஒன்று போட்டால் போதும். எனக்கு தெரிஞ்சு டிடிக்கு வந்து அதுவும் five to six month validity இருக்குது. அதேமாதிரி அதுக்கு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பப்பின்னும் போது ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி ஃபீட் பண்ணணும் அந்த டைமிங்க்கு. அதே மாதிரி பப்பீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் அதுக்கு வந்து பாத்ரூம் ப்ராப்ளம் இஷ்யூஸ் இருக்கும். என்னென்னா அது குட்டி குட்டி இல்லைங்களா, அது பிளாடர் சின்னது. அது வந்து தூங்கி ஏஞ்சதே பாத்ரூம் போகும். விளையாடிட்டே இருக்கும், சடனாக பாத்ரூம் போகும். சாப்பிட்டு வரும், பாத்ரூம் போகும். அதனால் வந்து அந்த குட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் அது மட்டும் சின்ன சின்ன இது இருக்கும் நமக்கு. அந்த டைமில் வந்து நீங்கள் அது அந்த அந்த நேரத்தில் அது பாத்ரூம் போகும், நமக்கு தெரியும். இப்போ தூங்கி வச்சு விளையாடுதா, இப்போ பாத்ரூம் போக போகுது. அப்புறம் உடனே நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஏதோ ஒரு மேட் ஏதோ ஒன்று வச்சிட்டிங்கன்னா, துணி மேட்டு அது மேலே எடுத்து போய் வச்சிட்டிங்கன்னா அதில் பாத்ரூம் போக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த துணி மேட் மேலேயே மே அது அடுத்தது அங்கே தான் போய் பாத்ரூம் போவோம். அந்த சென்ட் ஸ்மெல் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போக ஆரம்பிக்கும் போது நம்ம வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது, சின்ன பசங்க. அவங்க வந்து அது ஒரு டாய் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, பொம்மை மாதிரி யூஸ் பண்ணி அது விளையாட்டு பொருள் மாதிரி நிறைய இடத்துல நடந்திருக்கு அந்த மாதிரிலாம். அதனால தான் வந்து குழந்தைங்க இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அது குட்டி இல்லையா, அதுவும் பப்பி, அது தெரியாமல் அவங்க தூக்கி தூக்கி விசிறி விசிறி அடிச்சிட்டாங்கன்னா வம்பிடும் பால் நினச்சிட்டு. அதனால குழந்தைங்க இருக்கும்போது நம்ம பக்கத்தில் இருக்கணும், அது சேஃபாக அது இந்த மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத வந்து பசங்களுக்கும் வந்து கொஞ்சம் இது பண்ணி இருக்கணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு பப்பி வச்சிருக்கும் போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் அது பக்கத்துலேயே அதையே பார்த்துட்டு இருக்க முடியாது. நமக்கும் வீட்டில் வேலை இருக்கும், வெளியில் வேலை இருக்கும். நம்ம வீட்டில் விட்டு போகிற நேரத்தில் ஏதாவது பிடிச்சி இழுத்து போட்டிருக்கோம், கடிச்சிருக்கும் ஒரு சில நேரத்தில், இல்லை வெளியில் வந்துடும் வீட்டு வாசலுக்கு, ஏதாவது ஒன்று யாராவது கதவு திறந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாததுனால ஒரு சின்ன ஒரு குட்டி கிணல் கூண்டு, அந்த பப்பிக்கு ஒரு வழக்கு அந்த மாதிரி கூண்டை ஒன்று வீட்டில் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி மற்ற நேரத்தில் பிஸியாக இருக்கிற டைம், வேறு ஒர்க் பண்ணுற டைம், அந்த டைம் அந்த கூண்டு உள்ள வச்சுக்கோங்க. அது உள்ள ஒரு கீழே துணி கிணி போட்டு சாஃப்டாக வச்சிட்டிங்கன்னா அது அதில் வந்து மற்ற நேரத்தில் அதில் அதுலேயே வந்து பழக்கமாயிடும். அதில் போய் தூங்குறது இங்கே இந்த மாதிரி நேரத்தில் வந்து யாருக்கும் டிஸ்டர்பாக இருக்காது. நீங்கள் வளர்க்கும் போது அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு பேர் வச்சுருப்பீங்க. அந்த பேரை வந்து நீங்கள் அதிகமாக அதுக்கு யூஸ் பண்ணி கூப்பிடணும். அதை அந்த பேர் சொல்லி கூப்பிடணும். கூப்பிடும்போது அது வந்து ஃபஸ்ட்டு பார்க்காது, அதுக்கு தெரியாது இல்லையா? அப்போ வந்து நம்ம அதை முடிக்க முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சிட்டிக்கை போட்டு கூப்பிடுங்க, இல்லை கிளாப் பண்ணி அது பேர் சொல்லி கிளாப் பண்ணி கூப்பிடுங்க. அப்போ வந்து அது வந்து நோட்டீஸ் பண்ணும், ஓகே நம்மளை கூப்பிட்றாங்கன்ட்டு. அப்போ அதோடைய பேர் சொல்லி கூப்பிடணும். அதிகமாக அது பேர் சொல்லி கூப்பிட கூப்பிட வந்து அதோடைய பேர் தான் அதுன்றது அதுக்கு மெமரி ஆகும். குட்டியை எடுத்துகிட்டு வந்துட்டோம், ட்ரைனிங் பண்ணோம் சார், ரொம்ப வால்த்தனம் பண்ணுதுன்னுவாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பிரெயின் மெச்சூரிட்டி கிடையாது, நம்ம சொல்கிறதும் அதுக்கு புரியாது, அந்த அளவுக்கும் ட்ரைனிங் பண்ண முடியாது. கரெக்டான டைம் பார்த்தீங்கன்னா, ட்ரைனிங் டைம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் வேக்சினேஷன்லாம் முடியறதுக்கு ஒரு நாலு மாதம் ஆகிடும். நாலரை மாதத்துக்கு மேலே அஞ்சு மாதத்துல ஸ்டார்ட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து அதுக்கு வந்து சொல்கிற அளவுக்கு ரெடியாக இருக்கும். நம்ம வெளியில் கூட்டின்னு போய் பண்ணும்போது வாக்கிங் எல்லா ஒர்க்கும் வந்து செய்ய முடியும். இப்போ குட்டியில் வந்து நம்ம வெளியிலேயே கூட்டின்னு போக முடியாது. அதனால வந்து ட்ரைனிங் டைம்ன்றது அதுதான். அது வரைக்கும் வந்து நீங்கள் தான் கொஞ்சம் டேக் கேர் எடுக்கணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து பப்பியை வீட்டு உள்ள வச்சு தான் நீங்கள் கண்டிப்பாக வளர்த்தாகணும். பேர் வீட்டில் வந்து இஷ்யூஸ் இருக்குது, பத்து பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து நாலு பேருக்கு வந்து பெட்ஸ் பிடிக்காது.
அதனாலே ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் நான் சொன்னேன், அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற டாக் வந்துட்டு இந்த மாதிரி டாய் ப்ரீட்ஸு. அப்போ பெரிய ப்ரீடை வளர்க்கலாமா, மீடியம் சைஸ் ப்ரீடு வளர்க்கலாம்னா வளர்க்கலாம். அதுக்கு கம்பல்சரி நீங்கள் ட்ரைனிங் பண்ணால் மட்டுமே அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ட்ரைனிங் பண்ணலன்னா அதோடைய வாய்ஸ் லவுடு, அது கத்துற கத்துக்கு வந்து எக்கோ அடிக்கும் வீட்டு உள்ளேயே. அப்போ ட்ரைனிங் பண்ணாத டாக் வந்து எதுவுமே தெரியாது, அது கத்த தான் செய்யும். அப்போ வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், மற்றவங்க வந்து தேவையில்லாத இஷ்யூஸ் வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் எல்லா இடத்துலையும் வந்து வளர்க்கலாம், எல்லா பெட்டையும் வளர்க்கலாம். அது எதுக்கு நம்ம பர்பஸ் என்னன்னு தான் மெயின். இப்போ இண்டிபெண்ட் ஹவுஸ்ன்னும் போது இப்போ சுற்றி ஃப்ரீயாக சுற்றி வரும் டாகு, அது யாருக்கும் டிஸ்டர்ப் இருக்காது. அது மாதிரி சில கேட்டால் நாட்டு இன நாய்கள் நல்ல நாய், அது வளர்க்குறதுல வந்துட்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு இம்யூனிட்டி அதிகம். ஏன் நாட்டு நாய்னா நீங்கள் வந்து நினைப்பீங்க கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, அப்புறம் ராஜபாளையம் இதெல்லாம் சொல் சொல்கிறேன்னு நினைப்பீங்க. அது வந்து அதுக்கும் வந்து ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை வளர்க்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய ஸ்பேஸ் வேணும். அதை வந்து சும்மா ஒரு தனி வீட்டில் வந்து சும்மா கட்டி போட்டு வளர்க்கக்கூடாது. அதுக்கும் ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் பெருசாக ஃப்ரீயாக ஓடி வர அளவுக்கு இருந்தால் தான் அந்த டாகும் வளர்க்க முடியும். அதை நீங்கள் கட்டி போட்டு சுருக்கமான இடத்துல வளர்த்தீங்கன்னா அது லெக் பெண்ட் ஆகிடும், அது வந்து சூட் ஆகாது. நம்ம இந்தியன் பரியா டாக் இருக்குது, இந்த அதாவது ஸ்ட்ரீட் டாக் சொல்லுவாங்க, அதுங்களுக்கு குட்டியை கூட எடுத்து நம்ம வளர்க்கலாம். அதுங்களுக்கு கூட நல்ல இம்யூனிட்டி, நல்ல ஒரு பாசமான டாக்ஸ். அதெல்லாம் அதெல்லாம் வந்து விட்டுட்டாங்க நிறைய பேர், யாரும் வளர்க்குறது இல்லை. இப்போ ப்ரீட்ஸ் ஆகி போச்சு. அதனால ப்ரீட்ஸுன்றதுனால நான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். என்னுடைய சஜஷன் கேட்டிங்கன்னா நான் வந்து இந்தியன் பரியா டாக் தான் நான் சொல்லுவேன். அது வந்து எல்லாத்துக்குமே சூட் ஆகும், எல்லா வெதர் கண்டிஷனுக்கும் சூட் ஆகும். அதுக்கு ஃபீ ஃபுட்டு பொறுத்த வரைக்குமே எந்த ஃபுட்டு போட்டாலும் ப்ராப்ளம் கிடையாது. வேக்சினேஷன் மட்டும் கரெக்டாக போட்டோம்னா பக்காவாக வளர்க்கலாம் நம்ம. அது ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் நல்லா இதுவாக ஹெல்த்தியாக இருக்கிற டாக்ஸ் அதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வரைக்கும் வந்து எந்த இடத்துக்கு எந்த பெட் சூட் ஆகும், அதை எப்படி வளர்க்கணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ சொல்ல போகிற விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னன்னா, முதல்ல வந்து ஒரு பெட்டு வளர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கமிட்மெண்ட், அது நமக்கு வந்து கமிட்மெண்ட்டு. இப்போ நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி வளர்ப்பாங்க, அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கூட வளர்க்க மாட்டாங்க, எங்கேயா ரோட்டில் விட்டுருவாங்க. ஒரு வயசு வளர்ப்பாங்க, ஐயோ நம்மளால் முடியலன்னு சொல்லி விட்டுடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு பெட்ஸ் வளர்க்காதீங்க. பெட்ஸுனாலும் நான் பெட் நாயின்னு மட்டும் சொல்ல, ஒரு பேர்ட்ஸாக இருக்கும், இல்லை ஒரு பூனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை வந்து அது நம்மளை சார்ந்து தான் வருது. அதை வந்து நம்ம கடைசி வரைக்கும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம வீட்டில் ஒரு பெத்த புள்ளைய வந்து நீங்கள் அந்த மாதிரி பாதியிலே விட்டுருவீங்களா? அந்த மாதிரி விட முடியாது இல்லையா? அப்போ ஏதோ ஒரு இதுக்காக வ வளர்க்குறீங்க, அப்புறம் அப்புறம் வழியிலே பாதியிலே விடுறது வந்து அது தப்பு. நிறைய டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ப்ரீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்ல அலைஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. அதாவது இந்த ஸ்ட்ரீட் டாக் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ரீட்ஸ்லாம் கூட குட்டியிலேருந்தே அது தெருவிலேயே இருக்கிறனால அதுக்கு வந்து எல்லாமே தெரியும். ரோடை கிராஸ் பண்றது தெரியும், எங்க போனா எங்க சாப்பாடு கிடைக்கும் அப்படி இப்படின்னு எப்படியோ ப பழகிடும். இதுங்களுக்கு எதுவுமே தெரியாது. நம்மளை தான் நம்பி நம்மளை சார்ந்து தான் இருக்கு. நம்ம தான் குட்டியிலேருந்து வளர்த்துருக்கோம், சாப்பாடு போட்டோம், எல்லாம் பண்ணோம். கடைசியில பா நம்மளால வளர்க்க முடியல, நம்ம வேலை இருக்கு, பிஸியா இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாதியிலேயே வந்து எடுத்துன்னு போய் விடுறோம் பார்த்தீங்களா, அது இருக்கிறதுலே பெரிய பாவம் அதுதான். அதனால வந்து ஒரு பெட்டு வளர்க்குறதுக்கு முன்னாடி நீங்க மட்டும் ஆசைப்பட்டா போகாதது, உங்க வீட்டில் இருக்கிற எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் பேசுங்க. முடியுமா, உங்களால முடியுமா, என்னால முடியுமா, நான் பாத்துக்கிறேன், நீ பாத்துப்பியா, இதெல்லாம் வந்து ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க பெட்ஸ் வளர்க்கணும். உங்க ஆசைக்காக மட்டும் நீங்க வளர்த்துட்டு அப்புறம் வீட்டில் பாத்துக்கல, இவங்க பாத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாதியிலே விடுறது வந்து அது சரி இருக்காது. அதனால வந்து தயவு செஞ்சு பெட்ஸை வந்துட்டு அந்த மாதிரி விட்டுறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் அதை வளங்க. அது கடைசி காலம் தான். அது வந்து நம்ம மேல ரொம்ப பாசமா இருக்கும், நம்மளையே நம்பி இருக்கும். அதை வந்து மறக்காது. இதே மாதிரி அடுத்த வர வீடியோவில் வேற ஒரு டாபிக் பற்றி நம்ம பேச போகிறோம். அதனால் இந்த Deepu's Dog Kennel-ஐ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெட்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.